அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் சேர்த்து மீன் குழம்பு தாங்க செஞ்சுருக்கேன். அதாவது பொடி மீன், மத்தி மீன் குழம்பு வந்து செஞ்சுருக்கேன். இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மத்தி மீன் வந்து வெண்டைக்காய் சேர்த்து வலுவழுப்பு இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இந்த மீன் குழம்பு தான் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ இது எப்படி செய்து பார்த்துடலாம். நான் வந்து 1/2 kg மத்தி மீன் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய், லெமன் வந்து பாதி ஊற்றிட்டு க்ளீன் பண்ணி கழுவுனீங்கன்னா இதில் வந்து இந்த கொச்சை வாடெல்லாம் இருக்காது. அந்த மாதிரி கழுவிக்கோங்க. இப்போ அடுத்து வந்து புளி தண்ணி நான் வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ், அதை விட கொஞ்சம் பெருசு எடுத்து நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு சின்ன வெங்காயம், இந்த மாதிரி ஒரு சின்ன வெங்காயம், ஒரு 2 தக்காளி, அப்புறம் ஒரு துண்டு தேங்காய். தேங்காய் வந்து இவ்வளோ பெருசு எடுத்துக்கோங்க. இந்த தேங்காயில் வந்து அந்த பின்னால் இருக்குது பார்த்தீங்களா கருப்பு, அதெல்லாம் தோல் வந்து சீவிக்குங்க. தோல் சீவிட்டு இந்த தேங்காய், தக்காளி, வெங்காயம் மூணையும் அரைச்சிக்கணும். அடுத்து வந்து இது நான் நேற்று ரெடி பண்ண மீன் குழம்பு மசாலா, அதாவது அந்த பொடி மீன் குழம்பு மசாலா சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ரெடி பண்ண பார்த்தீங்களா, அந்த குழம்பு மசாலா சேர்த்து தான் செஞ்சு போட்டு தான் நான் இன்றைக்கி இந்த மீன் குழம்பு வந்து செய்ய போகிறேன். அந்த மீன் குழம்பு மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்து வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி நீள் நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டாம். இது வந்து இந்த வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்கு, அதேமாரி இதில் வந்து ஒரு 2 தக்காளி வந்து தாளிக்கிறதுக்கு வந்து எடுத்து பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. அடுத்து இந்த வெங்காயமும் பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ இந்த தேங்காய் தக்காளியை வந்து இப்போ நம்ம இது வந்து அரைச்சிடலாம். அந்த பின்னால் தேங்காய் பின்னால் இருக்கிற இதை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தேங்காய், தக்காளி, வெங்காயத்தை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மையாக அரைக்குவாங்க சொல்லுவாங்க, அந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு இதில் கொஞ்சமாக வெந்தயம் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் சாரி வெந்தயம் சேர்க்கறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு நம்ம வெண்டைங்காய் வந்து நல்லா வதக்கிடணும். வெண்டைங்காய் வந்து நல்லா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தேங்காய் எண்ணெயில் வதக்குங்க. ஊற்றிட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷம் இந்த வெண்டைங்காய் வந்து நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி வதக்கிட்டா வலுவழுப்பு வந்து சுத்தமாக இருக்காது. அதுக்காக இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். இந்த வெண்டைக்காய் சேர்த்து நல்லா கூடுதலாக டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. வலுவழுப்பும் இல்லாமல் மீன் குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா வந்து ரொம்ப நல்லா இருக்குது மீன் குழம்பு. வெண்டைக்காய் சேர்த்து இது வரைக்கும் நான் செஞ்சது இல்லை. அதனால இது ஃபஸ்ட் டைம் செஞ்சதுனால நல்லா வலுவழுப்பு இல்லாமல் வெண்டைக்காய் மீன் குழம்பு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த வெண்டைக்காய் பாருங்கள் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம்.
அடுத்து வந்து ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். நான் இதில் தான் நான் வந்து மீன் குழம்பு வந்து செய்ய போகிறேன். இப்போ கொஞ்சம் எண்ணெய் இதில் வந்து ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு துண்டு வெங்காயம் கட்டினோம் பார்த்தீங்களா, அதை நான் பொடியை நறுக்கி இதில் சேர்த்துக்கணும். இப்போ இந்த வெந்தயமும் ஃபஸ்ட்டு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்து வெங்காயம் வந்து பொரிஞ்சிடணும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கேன். ஏன்னா நம்ம குழம்பு மிளகா அதாவது மீன் குழம்பு மசாலா வந்து நல்லா காரசாரமாக இருக்குது, அதனால நான் கம்மியாகவே சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து மல்லி இலை பொடியை நறுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெயிலேட்டு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் மல்லி இலை எல்லாம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நல்லா வதக்கிடுங்க. அதுக்கடுத்து இதில் தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அந்த தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா கரைஞ்சி மாதிரி வர மாதிரி வதங்கிடும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன் நான். இந்த உப்பு சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி வந்து சீக்கிரம் வந்து கரைஞ்சிடும், நல்லா வதங்கிடும். அதுக்காண்டி தக்காளி இப்போ நான் உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து புளிக்கரைசல் வந்து நான் வந்து ஊற்றிக்கிறேன். நல்லா சக்கை இல்லாமல் புளியை வந்து நல்லா வடிகட்டியில் வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டு அடுத்து இதில் அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து சேர்த்துடலாம். தேங்காய், வெங்காயம், தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கிறேன். இது இந்த வெங்காய தேங்காய் வந்து நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. அப்போ தான் குழம்பு வந்து ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நல்லா தலை தலைன்னு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். தேங்காய் வந்து கொஞ்சம் அரைகுறையாக அரைச்சுன்னு வச்சுக்கோங்க, திப்பி திப்பியாக இருக்கும். அது வந்து அதுமாதிரி குழம்பு தனியாக தேங்காய் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்காது. மீன் குழம்புக்கு மட்டும் தேங்காய் வந்து நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. அடுத்து வந்து தண்ணி வந்து ஒரு பெரிய கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ இந்த மசாலா இந்த பச்சை வாசனை போக இது நல்லா கொதிக்கணும். இது கொதிக்கும் போது நம்ம வந்து மசாலா பவுடர் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மீன் குழம்பு மசாலா, அதை வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ பச்சை வாசனை போக அந்த தேங்காய் மசாலா எல்லாம் நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கு அப்புறம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மீனை வந்து போடணும். மீன் அப்புறம் வெண்டைக்காய் ரெண்டையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து வெண்டைக்காய் வந்து சேர்த்துக்கிறேன்.
அதை குழம்பு வந்து மசாலா காணலாம் கொஞ்சம் நான் வந்து திரும்ப வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா மசாலா வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால் ஒரு அரை ஸ்பூன் எக்ஸ்ட்ரா வந்து நான் வந்து குழம்பு மிளகா, அதாவது குழம்பு மசாலா வந்து போட்டுக்கிறேன். இப்போ போட்டுட்டு இப்போ இதில் வெண்டைக்காய் வந்து சேர்த்துறேன். இப்போ வெண்டைக்காய் சேர்த்து குழம்பு வந்து கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து மீனை வந்து சேர்த்துக்குவோம். வெண்டைக்காய் வந்து நம்ம வதக்கும் போதே பாதி வந்து நல்லா வெந்திருக்கும். இதில் வந்து ரொம்ப நம்ம வந்து வேக விட வேண்டாம். பாதி வெந்ததுனால இது வந்து சீக்கிரம் வெந்துடும். இது வந்து ஒரு 2 கொதியிலேயே இது வந்து வெண்டைக்காய் வந்து வெந்துடும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வருது. இப்போ கொதிச்சு வரும்போது நம்ம வந்து மீனை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வெண்டைக்காயெல்லாம் நல்லா வெந்திருக்குது. இப்போ மீன் வந்து சீக்கிரம் வெந்துடும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து மீனை முத போடாமல் வெண்டைக்காய் வந்து முதல்ல போட்டேன். ஏன்னா வெண்டைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் பார்த்தீங்களா, அப்போ மீன் வந்து கரைஞ்சிடும். அதனால் முதல்ல வெண்டைக்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வெந்ததுக்கப்புறம் மீனை வந்து போட்டுக்கோங்க. இப்போ மீனை சேர்த்தாச்சு. மீனை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குழம்பு வந்து கொதிக்க விடுங்க. அவ்வளோதாங்க, மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் குழம்பு வந்து இறக்கிடலாம். நம்ம சூப்பரான மீன் குழம்பு, மத்தி மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. வெண்டைக்காய் சேர்த்து ஒரு மீன் குழம்பு வந்து மத்தி மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.